கொஞ்சம் கொஞ்சம் அவங்கெல்லாம் ஒரு ஒரு விதான அவங்களுக்கு பின்னால கொஞ்சம் பெரிதா அவங்களோட அரசியல் ஒண்ணுமே தெரியாம இருக்கு. அங்கால வந்தானவங்களே ஒரு டாக்டர், அவன் வட்டி கொடுக்குறானே இல்லை அவனுக்கு. அவன் என்ன தேசியம் கதைக்கிற, நீங்க போய் கேளுங்க, அவன் வட்டி கொடுக்குறதா இல்லையா? அவன்கிட்ட வட்டி காசு பண்ணினாக்கள் ஏராளம் இருக்கு. அவன் என்றாப்பா பார்லமெண்டத்துக்கு போறேன். அடுத்தது சிறுநேசன், அது ஏற்கனவே ஒரு மண்டை கலண்டால் உங்களுக்கு தெரியும். பேரு மட்டும் தான் கல்வி என்ன, நான் அபிவிருத்தி குழு தலைவராக பவனத்தில் இருக்க எனக்குள்ள இருந்து வேலைஞ்சால் தான் அவர். அப்ப அந்நேரமே தெரியும் அவர் சிரமம் எனக்கு. அடுத்த சாணக்கியன். சாணக்கியம் வந்து இப்போ பிள்ளையாருக்கு நல்லா தெரியும். அப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒண்டா பயணிக்க வார நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சொன்னார் என்னென்னால், அம்மா நான் நல்ல ஆலோசனை உங்களுக்கு, பிள்ளையாம் வந்து மாநில சபையிலிருந்து மாநில சேவை கவனிக்கட்டும், நீங்க வந்து பார்லமெண்டத்துக்கு வாங்க என்று sri lanka சுதந்திர கட்சியில உபதலைவர் ஆகினார் என்ன. அப்ப இரண்டு பேரும் திட்டமிட்ட செயற்பாட்டோட நிறைய வேலை திட்டங்களை செய்தோம். அப்ப அந்த காலத்துல sri lanka சுதந்திர கட்சியில நான் இருக்கக்குள்ள மெம்பர்ஷிப் கேட்டு அலைஞ்சால் தான் சாணக்கியன் sri lanka சுதந்திர கட்சியில். விளங்குது உங்களுக்கு? மெம்பர்ஷிப்பை கொடுத்து அந்த முறை வந்த தேர்தலில் என்னையும் போட்டியிட சொன்னேன். நான் போட்டியிட மாட்டேன், எனக்கு இந்த தேசிய கட்சியில போட்டியிட விருப்பம் இல்லை உண்மையா. அப்ப அதுல படுதோல்வி அடைந்து வந்தவன் தான் சாணக்கியன். எதுல? sri lanka சுதந்திர கட்சியில வாக்கு கட்டு. அவருக்கு தமிழ் தேசியவாதி. இத்தனையும் என்ன பிரச்சனைன்னா 91ஆம் ஆண்டு தான் பிறந்தவர். அவனுக்கு என்ன தெரியும் விடுதலையை பற்றியும் உணர்வை பற்றியும்? இந்த இதில் இருக்க மக்களுக்கு தெரியும். இந்த பலாமத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியும் விடுதலை போராட்டம் என்ன. சரி, விடுதலை போராட்டத்தில் கிழக்கு மாகாணம் உலகத்தில் எப்படி நிமிர்ந்து நின்றது என்பதும் உங்களுக்கு தெரியும். ஏன் அன்றைக்கு கண்டுமணி மகாவித்தியாலய மைதானம் தான் எங்கட பேச்சுவார்த்தைக்கான உலங்குருதி இறங்குற இடமா இருந்தது. படுவாங்கிற ஏர்போர்ட் ஹெலிகாப்டர் வரும் போகும், ஹெலிகாப்டர் வரும் போகும், நீங்களாம் ஓடி வந்து பார்ப்பீங்க. அப்ப அந்த அளவுக்கு உலகம் முழுக்க சென்று பேச்சுவார்த்தை நடத்தினதுல நானும் ஒரு ஆள். இங்க தமிழ் தேசியம் கதைக்கணும் ஒருவனும் போல கதைக்கிறதுக்கு. அப்ப இந்த மக்களை தெளிவாக கொண்டாங்க.